மக்கள் நல்வாழ்வு இயக்கத்தின் சார்பில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்தியும் தமிழீழத்துக்கு எந்த வகையில் ஆதரவு தெரிவிக்கப் போகிறோம், அது நம்முடைய கடமைகள் என்ன என்பதை எடுத்துக் கூறவும் இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கின் இறுதி நிகழ்வில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இறுதி அமர்வு. ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று வந்து பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி ஜெனீவாவிலே மனித உரிமை கமிஷன் போட இருக்கிறது. அது அமெரிக்கா கொண்டு வர போகிற தீர்மானம். அதை இந்தியாவும் ஆதரிக்கும். india ஆதரிக்கும் சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. india ஆதரிக்கணும் சந்தோஷப்படவே முடியவில்லை, பயமாக இருக்கிறது. இந்தியாவும் ஆதரிக்கும் என்று சொல்லப்படுகிற நிலை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஒன்பது ஆண்டுகள் முன்னோக்கி சென்று நவம்பர் மாதம் ஹம்பன் தோட்டாவிலே நடக்க இருக்கிற காமன்வெல்த் நாடுகளின் தலைவர்கள் மாநாடு, அதை எப்படி புறக்கணிக்க வழிவகுப்பது, அது இன்னொரு பிரச்சனை. இந்த நிலையில் தான் இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இந்த போர்க்குற்றம் போர் நான் அரசியலெல்லாம் பேச வரவில்லை, ஆனால் உண்மைகளை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. குளிர் விட்டு போக முடியாத நிலையில், குளிர் விடாத நிலையில் டெல்லியில போய் சொட்டர் போட்டுக்கிட்டு படிப்படியா ஏறி பெட்டிஷன் கொடுக்கறது இருக்கு இல்லையா? எதற்கு பெட்டிஷன் கொடுக்கிறார்கள்? ஒரு நிறுத்து போன நிறுத்து போக வைக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தை இலங்கை நிறைவேற்றவில்லை என்று வலியுறுத்துவதற்காக. மகஜர் கொடுக்கும் ஜாதியாகவே நம்மை மாற்றிவிட்டார்கள் என்றார் முத்துக்குமார். அதை தவிர இதற்கு வேறு என்ன அர்த்தம்? மகஜர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். நடந்தது போர்க்குற்றம், போர் என்றெல்லாம் யாராவது பொய் சொன்னால் அவர்களைத்தான் முதலில், இப்படி சொல்வதற்காக நான் வெட்கப்படவில்லை, போர் போர்க்குற்றம் என்று யாராவது சொல்லிக் கொண்டிருந்தால் அவர்களைத்தான் முதலில் உதைக்க வேண்டும். உண்மையா சொல்றேன். ஈவிரக்கமற்றவர்கள், மனிதாபிமானமற்றவர்கள். அங்கே நடந்தது இனப்படுகொலை என்பதை சொல்லக்கூட உனக்கு துணிவில்லை என்றால் உங்களுடைய கட்சியின் அதிகாரப்பூர்வமான பொதுக்குழுவிலோ செயற்குழுவிலோ நடந்தது இனப்படுகொலை என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றக்கூட உங்களுக்கு துணிவில்லை என்றால் நீங்களாம் ஏன் மகஜர் கொடுக்கணும்?
நடந்தது போற ஆயுதமே இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்கால் நோக்கி வாகரையிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரை ஓடிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களை மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர் வச்சு ஒரு நூறு மீட்டர் தூரத்திலிருந்து, மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர் என்பது எந்த இலக்கு என்பது தெரியாத தொலைவிலிருந்து பயன்படுத்துவதற்கான ஆயுதம். அது நூறு மீட்டரிலிருந்து பயன்படுத்துகிறாய் என்றால் நீ அந்த இனத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்யாமல் வேறு என்ன முயற்சி செய்தாய்? இதை முதலில் இவர்கள் கேட்க வேண்டும். அது போர், போர்க்குற்றம் என்றெல்லாம் நம்மை நாம ஏமாற்றிக் கொண்டிருக்க கூடாது. அங்கே நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை. ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு வலயத்தில் நீங்கள் செல்லுங்கள், அங்கு வந்து எந்த ஆபத்தும் இருக்காது, எந்த தாக்குதலும் இருக்காது சென்று ஒட்டுமொத்த தமிழனை அது போல நிற்க வைத்து அந்த இடத்தில் குண்டு போட்டு தாக்கினால் அது இனப்படுகொலையா, போர்க்குற்றமா, இல்லை போர புரியவில்லை. அதனால நாம் சில வார்த்தைகளை இனிமேல் திருத்தி வாசிக்க வேண்டியிருக்கிறது, திருந்தாதவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இலங்கை திருந்தவே திருந்த, ஏன்னா இலங்கை வந்து ஒரு விசித்திரமான நாடு, உலகத்துல எந்த நாட்டிலையும் இல்லை. இலங்கையில் இன்றைக்கு ரெண்டு தலைமை நீதிபதிகள் இருக்கிறார்கள். எவ்வளவு கேவலம்! இலங்கை என்கிற ஒரு நாட்டில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இரண்டு தலைமை நீதிபதிகள். வேற ரெக்கார்ட் பிரேக்னு இன்னைக்கு கொழும்பிலிருந்து வெளியே வருகிற டைம்ஸ் பத்திரிகை வெட்கக்கேடு என்று இருக்கிறது. எவ்வளவு பெரிய கொடுமை! சிராணி பண்டாரநாயகாவை பழிவாங்கிய பிறகு, அந்த தலைமை நீதிபதியை அகற்றிய பிறகு அதை பற்றி விசாரிப்பதற்காக உலகெங்கிலும் இருக்கிற சட்ட வல்லுநர்கள், அதற்கான குழுக்கள் நம்முடைய நீதியரசர் ஜே எஸ் வர்மா தலைமையிலே நேற்று சென்றிருக்க வேண்டும். ஜே எஸ் வர்மா ஒரு கௌரவமான நீதிபதி, டெல்லியில் ரேப் கேஸ் நடந்ததே அதை பற்றி ஒரு இரண்டு மாதத்துக்குள் அறிக்கை கொடுத்த ஒரு நல்ல நீதிபதி. அந்த நீதிபதிக்கு விசா கொடுக்க மாட்டேன் என்று இலங்கை மறுக்கிறது. இலங்கை முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு நாடு. இன்னைக்கு நாலு வருஷத்துல யாரும் அங்கே என்ன நடந்தது என்று போய் பார்க்க முடிந்ததா? பான்கிமும் வெட்கமே இல்லாமல் சொல்கிறார், இன்னும் அங்கே நேரில் பார்ப்பதற்கான சூழல் உருவாகவில்லை. பான்கிமூன் என்று ஒருத்தர் ரெண்டு பேரா இருபத்தோரு நாள் ஆயுதம் கொடுத்தது, கருணாநிதி காட்டி கொடுத்தார், மன்மோகன் சிங் ஆதரவு கொடுத்தார், அது இல்லாமல் இருபத்தோரு நாள் ஆயுதம் கொடுத்தது. எல்லாவற்றையும் மீறி இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய ஐநா குழு கருணாநிதி மாதிரி மஞ்சள் துணியாக கண்ணு கட்டிடுச்சு. இதான் கொடுமை. ஒட்டுமொத்தம் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த இனத்தை அழித்தார். ஒருத்தர் விட இவ்வளவு பேரா சேர முடியும் ஒரு இனத்தை அழிக்க? ஒரு ஆறாயிரம் பேர் இருந்ததாக சொன்னார்களே அந்த போராளிகள். இந்த ஆறாயிரம் பேர் அழிப்பதற்கு இத்தனை பேர் கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார்களே என்றால் இல்லை. லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று ஒழிக்க வேண்டும் என்பதை தவிர அவர்களுக்கு வேறு நோக்கமே இல்லை. அந்த நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டார்கள். இப்போ நம்ம அதுக்கு நியாயம் கேட்க, நியாயம் கொடுங்கள் என்று கேட்க முன் வருகிறது.
நியாயம் கேட்க வரும்போது எப்படி இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை தடுப்பதற்காக அத்தனை பேரும் நடுத்தெருவுக்கு வந்து நின்றோமோ, அன்றைக்கு இதே மூத்த தலைவர், பெயரை சொல்றதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு, இதே மூத்த தலைவர் நானும் கூட வந்து நிற்கிறேன் அப்படின்னு நம்மளால மழையில நிற்க வச்சார் மனித செய்திகளை. என்னன்னா, எப்படி ஆதரவை அளிப்பது என்றால் எதிரியையும் உள்ளே கலப்பது, அதான் நடந்துச்சு. இன்னைக்கு இங்கே குறிஞ்சி நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டெல்லிக்கு போயிட்டாங்க. அப்பதான் பயமா இருக்கு. இவர்கள் போய் மனு கொடுக்கும் போதுதான் ஏதோ விஷமம் நடக்கப் போகிறது என்கிற பயம் வருகிறது. எல்எல்ஆர்சி ஒரு மோசடி என்பது தெரிந்து தெளிவா சொல்றா. ரெண்டு பேர் அமெரிக்கன் செனட்டர்ஸ் நேற்று அறிக்கை கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் மூத்த பாராளுமன்றவாதிகள், ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க, எல்எல்ஆர்சி என்கிற இலங்கை தன்னைத்தானே விசாரித்துக் கொள்வதற்காக அமைக்கப்பட்ட அமைப்பு ஒரு மோசடி என்று சொல்கிறார். நேற்று அந்த கடிதம் வந்திருக்கு, இன்று வெளியாகி இருக்கிறது. அது ஒரு மோசடி, அதனால் சுதந்திரமான சர்வதேச விசாரணை அவசியம். இலங்கையை நம்ப முடியாது. இலங்கை நேர்மையான வகையிலே கேட்டால் தன்னுடைய எதிர்ப்பை நசுக்குவதற்கான அத்தனை வழிவகைகளையும் தொடர்ந்து பயன்படுத்தும் என்று இரண்டு செனட்டரும் சேர்ந்து கடிதம் எழுதுகிறார்கள் அமெரிக்க அரசுக்கு. வாய்ப்பு கொடுக்காதே என்கிறார்கள். அமெரிக்காவுக்கு சொல்றாங்க வாய்ப்பு கொடுக்காதே. அமெரிக்கா ரொம்ப புத்திசாலித்தனமா அவர் பண்ணியிருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே போய் தன்னுடைய ஜிம் உட்பட அதிகாரிகளை அங்கே இறக்கியது. அதுக்கு என்னன்னா அங்க மறுசீரமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தது. அதை பற்றி அவங்க அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அறிக்கை தயாரித்த பிறகு அறிக்கையோடு நின்று விடாமல் கொழும்பிலே வந்து பெரிஸ் என்கிற இலங்கை அமைச்சரை பார்த்து, ஜெனீவாவில் நடக்கிற கூட்டத்தில் நாங்கள் உங்களுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப் போகிறோம் என்று அவருக்கு தெரிவித்திருக்கிறார். எனக்கு பெரிஸ்ல சொல்வதும் அது சாதாரண விஷயம். அவர்கள் ஒரு தகவல் சொல்லி இருக்கிறார்கள், இலங்கை தயாராகிறது, யார் யார் அவர்கள் துணையாக கூப்பிடுகிறது என்று. அது ஒரு பக்கம் இருக்கிறது. இப்போ அந்த அமெரிக்க குழு நேராக நாளை டெல்லிக்கு வருகிறது. டெல்லிக்கு வந்து நம்முடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை, அதிகாரிகளை சந்திக்க போகிறார். இங்கதான் நமக்கு பயம் வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வந்த கண்டன தீர்மானத்தை பாராட்டு தீர்மானமாக மாற்றிய மகானுபாவர்கள் இவர்கள். பாராட்டு தீர்மானமே மாற்றினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கைக்கு எதிராக கண்டன தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, அதை பாராட்டு தீர்மானமாக மாற்றினார். இது இன்னைக்கு நேற்று நடக்கிற துரோகம் இல்லை. ஒரு சின்ன வரலாற்றை சொல்லி ஆக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மூன்றில் மிகப்பெரிய அளவில் இனப்படுகொலை நடந்த போது, திட்டமிட்ட இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்ட போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அதற்கு அடுத்த ஆண்டில் இந்திரா காந்தி இறந்து ராஜீவ் காந்தி பிரதமராகி இருக்கிறார். அந்த நேரத்தில் india கண்டன தீர்மானம் கொண்டு வரவில்லை. இனப்படுகொலை செய்திருக்கிறார் என்று india கொண்டு வரவில்லை. அர்ஜென்டினா என்கிற இங்கிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற நாடு கொண்டு வந்தது. இலங்கை வேணும். அந்த அவர்கள் தமிழர்களா? இங்கே ஏழு கோடி தமிழர்களா? அவர்கள் கொண்டு வந்தார்கள். எண்பத்தி மூணாம் இனப்படுகொலை நடந்து அதை கண்டிக்க வேண்டும் என்று கண்டன தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அவர்கள் இந்திய பிரதமராக இருந்த, நான் ரொம்ப மதிக்கிற ராஜீவ்காந்தியை, ஆனால் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியிடம், எந்த ராஜீவ்காந்தி எண்பத்தி நாலின் தொடக்கத்திலே நாடாளுமன்றத்தில் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்று ஆண்மையுடன் அறிவித்தாரே இந்திரா காந்தி, அந்த இந்திரா காந்தியின் மகன். அந்த ராஜீவ்காந்தியிடம் அந்த அரசியல் அவர்கள் கேட்டார்கள், நாங்கள் கண்டன தீர்மானம் கொண்டு வருகிறோம், உங்கள் நாட்டில் தான் ஆறு கோடி தமிழர்கள், அப்போ ஆறு கோடி பேர் இருக்கிறார்கள், நீங்கள் அந்த கண்டன தீர்மானத்தை வழிமொழிய வேண்டும் என்று கேட்டார். ராஜீவ்காந்தி என்கிற அப்படியே இதயமெல்லாம் ஈரத்திலேயே முக்கி எடுத்து வைத்திருக்கிற அந்த மனிதர் அந்த கண்டன தீர்மானத்தை வழிமொழியை கூட மறுத்து விட்டார் என்பது வெட்கக்கேடான வார்த்தை. இந்த உண்மையெல்லாம் சொல்லியாகும். அதைத்தான் இன்றைக்கும் செய்கிறார். ராஜீவ்காந்தி என்ன செய்தாரோ அதை இன்றைக்கு சோனியா காந்தி வழிகாட்டுகிறார், அரசாங்கம் செய்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட கண்டன தீர்மானத்தை பாராட்டு தீர்மானமாக மாற்றியது. சென்ற ஆண்டு கொண்டு வந்த தீர்மானம் கடைசி இந்த கான்சென்சஸ் என்ற பேர்ல தீர்மானத்தை எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு வடிவத்துக்கு கொண்டு வருவது என்கிறார்கள் இல்லையா? அந்த முயற்சியில் இந்தியாவும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த தீர்மானத்தை இலங்கை எப்படியெல்லாம் மாற்ற வேண்டும் என்று விரும்பியதோ இலங்கை அதிகாரிகளிடம் அதிகாரிகளின் வழிகாட்டுதலுடன் india அமெரிக்க தீர்மானத்தை திருத்தியது. இதை நாம் சொல்லவில்லை, மன்மோகன் சிங் ராஜபக்சேவுக்கு எழுதிய கடிதத்திலேயே தெரிவித்திருக்கிறார். நாங்கள் டெக்ஸ்டை மாற்றிருக்கிறோம். ராஜபக்சேவை காப்பாற்றுவதற்காக ஒரு டிராப்டை மாற்றின கொடும் பாவிகள் இவர்கள். ராஜபக்சே சிக்கிக் கொள்ளவே கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் நம்முடைய கடமைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. உலகம் முழுக்க இருக்கிற மனித உரிமை ஆர்வலர்கள், கிரனாடாவின் கிமானி பிலிப்பாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவின் எலினா சாண்டராக இருந்தாலும் சரி, தமிழர்களுக்காகவே உயிர் நீத்தாரே கிறிஸ்டன் சகோதரி மேரி கொல்லி அவர்களும் சரி, எல்லாருமே ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஏழு கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் என்ன பண்றீங்க அவர்கள் கேட்கிறார்கள். அந்த சகோதரிகள் மூன்று பேரும் பெண்கள், நாமெல்லாம் ஆண்கள், வெட்கமாக இருக்கு. அவர்கள் கேட்கிறார்கள், ஏழு கோடி பேர் இருக்கிற என்ன கேட்கிறீங்க? அவங்க கேட்கிறாங்க, நாம் தானே கேட்க வேண்டும். நம்முடைய சொந்தம், நம்முடைய ரத்தம், நம்முடைய உறவு விரட்டி விரட்டி கொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம தடுக்கல, தடுக்க நான் இளைஞர்கள் இளைஞர்கள் மீது பெரிய மரியாதை வச்சிருக்கேன். ஆனால் மாணவர்கள் என்று ஒரு சமுதாயம் இருக்கிறது. இந்த மாணவர் சமுதாயம் நினைத்திருந்தால் இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும் என்று நான் இப்போதும் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த மாணவர்கள் போராட்டங்கள் அத்தனையிலும் பங்கெடுத்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன். ஐந்து பேர் உட்கார்ந்தாங்க எஸ்ஆர்எம் கல்லூரி முன்னாடி உண்ணாவிரதம். அவர்களை பார்க்கிற அந்த கல்லூரி மாணவர்கள் ஏறக்குறைய மூணாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிற கல்லூரியிலே இருபது பேர் தான் தினசரி வந்தார்கள். இருபதே பேர். பதினாறு பேர் செங்கல்பட்டு சட்டக்கல்லூரியிலே பதினாலு மாணவர்கள் உண்ணாவிரதம் உட்கார்ந்தார்கள். தம்பி தம்பி அன்பு உட்பட, அன்பரசன் உட்பட அவருடைய தலைமையில் பதினாலு பேர் உட்கார்ந்தார்கள். அந்த கல்லூரியில வந்து ஹால் டிக்கெட் கொடுக்குறாங்க. மூன்றாவது நாள் உண்ணாவிரதம். மூணாவது நாள் சாயங்காலம் ஒரு தம்பி வாந்தி எடுக்கும்போது அதை பார்த்து எனக்கே வாந்தி எடுக்கணும் போல அப்படி எடுக்கலாம், அடி வயிற்றில் இருந்து. மாணவர்கள் ஹால் டிக்கெட் வாங்க வந்தவர்கள் மெயின் கேட்ல வந்தால் உண்ணாவிரதம் இருக்க மாணவர்களை பார்த்துவிட நேரிடும் என்று பின்னாடி இருந்த இன்னொரு கேட் வழியாக எகிரி குதித்து போய் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு பார்க்காம இருப்பார். நூற்றி இருபது கல்லூரி இருக்கிறது சென்னையில். அரசியல் கட்சிகள் ஒன்றாக சேர்ந்துவிட முடியாது, தொழிலாளர்கள் சேர்ந்துவிட முடியாது, வியாபாரிகள் சேர்ந்துவிட முடியாது, மாணவன் தான் உடனே சேர முடியும். அடுத்த செகண்ட், ஆல் ஆஃப் செகண்ட் உடனே திரளும். நூற்றி இருபது கல்லூரி இருக்கிறது. ஒவ்வொரு கல்லூரியிலும் ரெண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள். நூற்றி இருபது கல்லூரி மாணவர் நடுத்தருவில் வந்து நின்று இருந்தாங்க. அன்று போர் நின்றிருக்கும், போர் நின்றிருக்கும். அதான் தேவை. ஆனால் அடிக்கடி இப்போ நேற்று கூட இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்புக்கு முன் பேசிக் கொண்டிருந்த போது குறிஞ்சி ஐயா சொன்னார்கள், எது நடந்தாலும் மக்களை உசுப்பி எழுப்புவதாக இருக்க வேண்டும். அதனாலதான் மார்ச் நான்காம் தேதி அந்த அறிவிப்பை பிறகு வெளியிடுவார். ஏன்னா மக்களின் உசுப்பை எழுப்புவதற்காக என்னென்ன செய்யணும் அத்தனை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். யூரோப்பில் இருந்துகிட்டு தமிழ்நாட்டிலே திரட்ட வேண்டும் என்பதற்காக எல்லா வேலைகளையும் செய்யும். ஏன்னா ஒரே அணியில் நிற்க வேண்டும். தனித்தனியாக பிரிஞ்சு நின்று தமிழர்களை கொன்று விட்டோம். ஏழு கோடி ராஜபக்சே, கருணாநிதி, சோனியா காந்தி, மன்மோகன் சிங், பான் கி மூன் அத்தனை பேரையும் விட மிக கொடுமையான குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி தமிழர்கள். ஞாபகம் வச்சுக்கணும். முப்பத்தைந்தாயிரம் பேர் பெங்களூர்ல வந்து ஒரு ஊர்வலத்தை நடத்த முடிந்தது. தம்பி கணேசனுடைய தலைமையில் இயக்குனர் கணேசன் ஏற்பாடு செய்தது. முப்பத்தைந்தாயிரம் பேர் பெங்களூர் வந்து இன்னொரு மாநிலம். அந்த மாநிலத்தை தமிழர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும். ஆனால் முப்பத்தைந்தாயிரம் பேர் திரண்டார். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முப்பத்தைந்தாயிரம் பேர் திரண்டு சென்னையில் ஏதாவது ஒரு பேரணி நடத்தி இருப்போம் என்று யாராவது ஒருவர் சொல்லுங்கள், நான் மேடை எழுதி அறைகிறேன். நாம் தனித்தனியாக நாம் நிற்போம். நம்மளாம் ஸ்ட்ரென்த் காட்ட வேண்டாமா? இப்படி சொல்லியே ஒன்றரை லட்சம் பேரை கொன்ற நாம் தான் குற்றவாளி, நாம் தான் குற்றவாளி.
மார்ட்டின் லூதர் கிங் சொன்ன மாதிரி என்னுடைய எதிரி இருக்கும் எதிரியிடம் இருக்கும் ஆயுதங்களை விட என்னுடைய நண்பர்களின் மௌனம்தான் மிக மிக ஆபத்தானது. நாம் தான் ஆபத்தானது, நாம் தான் பண்றோம். இப்ப இதற்கு பரிகாரத்தை நாம் தான் தேடியாக நாலு கடமைகள் இருக்கிறது. கண்டிப்பாக ராஜபக்சே இங்கே வந்து பேரறிவாளனுக்கு, முருகனுக்கு, சாந்தனுக்கு தூக்கு தண்டனை வேண்டாம் என்றுதான் சொல்வோம். அவர்களை வெளியே கொண்டு வர நம்மால் முடியும் என்றால் ஒரு நிலவரம். அதே நேரத்தில் ராஜபக்சேயும் கோத்தபாய ராஜபக்சேயும் பசில் ராஜபக்சேயும் ஒரே தூக்கில் போடு என்று சொல்வோம். அதுவும் நம்மால் முடியும். நம்ம ஒன்னா நிற்கணும், ஒன்னா நின்னா முடியும். தமிழகம் ஒண்ணு ஏழு கோடி பேர், எத்தனை நாட்டில் ஏழு கோடி பேர் இருக்கா? மக்கள் தொகை எத்தனை நாட்டில் ஏழு கோடி இருக்கிறது? ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர் இருக்கிறனால தான் இருக்கு. ஏழு கோடி தமிழரும் நடுத்தெருவில் வந்து நின்றால் நாம் நியாயம் கேட்க முடியும். நம்முடைய குரல் செவிடர்களின் காதில் கூட ஏறும். ஐநா நம்மை பார்த்து பயப்படும். நம்முடைய இந்த மேன் பவர் தான் நம்முடைய சக்தி. ஆயுதங்களோ பணமோ கிடையாது. இந்த மனித சக்தி, இந்த மனித சக்தியை நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும். இதை விட்டுட்டு தமிழ் ஈழத்தை அமைக்க india ஏதாவது செஞ்சினோம் என்கிற கனவில் நாம் இருக்கவே கூடாது. நானும் india ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார். நண்பர் மலேசியாவில் இருக்க ரங்கன் சொன்னார், ரங்கன் நான் சொல்கிறேன் ரங்கன், நான் india ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் india ஒன்றாக இருக்க வேண்டும் என்று india நினைக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். india நினைக்காவிட்டால் எப்படி india ஒன்றாக இருக்கும்? india அப்படி நினைப்பதாக தெரியவில்லை. நீ பிரிஞ்சு போயிடு, உனக்காக நான் பேச மாட்டேன், ஏழு கோடி தமிழனுக்காக நான் பேச மாட்டேன், உன்னுடைய தொப்புள் கொடி உறவுக்காக நான் பேச மாட்டேன் என்று சொல்கிறது. இன்றைக்கு அந்தோணி என்கிற, நான் அந்தோணியோட ஒரு பெரிய மரியாதை வைத்திருந்தேன். அந்தோணி என்கிற ஒரு அமைச்சர் சொல்கிறார், தமிழ்நாட்டில் தான் கொடுக்க மாட்டோம், ஆனால் india முழுக்க கொடுக்கணும். நான் கேட்கிறேன் அந்தோணி அவர்களே, மூத்த தலைவர் அவர்களே, மூத்த அமைச்சர்கள், உங்களை பார்த்து கேட்கிறேன். இங்கே பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு கேளுங்க அவர்கிட்ட. கொல்லப்பட்ட ஒன்று ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேர், குறைந்தபட்சம் முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் சகோதரிகள் கற்பழித்து கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நீங்கள் ஆயுத பயிற்சி கொடுத்தே தீர்வோம் என்கிறீர்கள். அந்தோணி அவர்களே, எனக்கு இன துவேஷமெல்லாம் கிடையாது. நீங்கள் கேரளத்தைச் சேர்ந்தவர். கேரளத்தைச் சேர்ந்த நூறே நூறு சகோதரிகள், நூறு, நான் வந்து சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. கேரளத்தைச் சேர்ந்த நூறே நூறு சகோதரிகளை சிங்கள இராணுவத்தினர் கற்பழித்திருந்தால் இந்த அந்தோணி நான் ஆயுத பயிற்சி கொடுத்துதான் தீர்வேன் என்று சொல்லி இருப்பார் என்று நினைக்கிறீர்களா? உனக்கு வெட்கமா இல்லையா? உனக்கு எங்களையும் உள்ளடக்கிய ஒரு நாட்டுக்கு நீ பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறாய். உன்னுடைய நீ பாதுகாப்பு அமைச்சராக தமிழ் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? ஆனால் இதையெல்லாம் நாம் கேட்க வேண்டும், உரக்க பேச வேண்டிய நேரம் இது. அந்த நேரத்தில் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்குக்கு தலைமை தாங்கும் வாய்ப்பை கொடுத்ததற்காக நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.